ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ அசத்தலான சுவையில் ஐந்தே நிமிடத்தில் செய்யக்கூடிய பசலைக்கீரை கடையல், அதுவும் குக்கரில் எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு நான் அரை மணி நேரம் ஊற வச்ச பாசிப்பருப்பு கடலை பருப்பு ரெண்டையும் எடுத்துக்கிறேன். அதை அப்படியே ஒரு குக்கருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அது கூட ரெண்டு பச்சை மிளகாய், பூண்டு ஐந்து பல், சின்ன சைஸ் தக்காளி ஒன்று, அதையும் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். நமக்கு தேவையான அளவு மஞ்சத்தூள் சேர்த்து கொஞ்சமாக தண்ணீர் ஊற்றி அதை ஒரு மூணு விசில் வர வர அப்படியே விட்டுறலாம். இந்த நேரத்தில் நாம் பசலைக்கீரையை நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நல்லா கழுவியாச்சு. இதை எங்கே கிடைச்சாலும் நீங்கள் கண்டிப்பாக எடுத்துகிட்டு வந்து செய்யுங்க. இந்த வெயில் காலத்துக்கு ரொம்பவே இந்த பசலைக்கீரை நல்லது. இதில் உள்ள கால்சியம், மெக்னீசியம் எல்லாமே நம்ம உடம்பு குளிர்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பெரிய கீரையாக இருந்தால் இந்த மாதிரி அந்த காம்பை ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். இது குட்டி கீரையாக இருக்குது, அதனால் நான் அப்படியே இதை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள், இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம குக்கரில் வச்ச பருப்பு ரெடி ஆயிடுச்சு, நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம கீரையை கொஞ்சம் கொஞ்சமாக இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கலரி விட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. கீரையில் ஏற்கனவே தண்ணி இருக்கும், இருந்தாலும் நம்ம கடையிறதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலரி விட்டுக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஓப்பன்லேயே வச்சு நல்லா கலரி விடுங்க. இப்போ பாருங்கள், கீரையோட கலர் சேஞ்ச் ஆகுது. கரெக்டான ஸ்டேஜ் வந்திருக்கு. இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம உப்பு சேர்க்கலை, இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு பாருங்கள், நல்லா ரெடியாகி வந்துருச்சு. இந்த நேரத்தில் அடுப்பை டேர்ன் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போது நாம் தாளிப்பு ரெடி பண்ண வேண்டியது தான். அடுப்பில் குட்டி கடாயை வச்சுக்கோங்க. அது கூட ஆயில் சேர்த்துக்கோங்க. அது கூட கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய், பூண்டு ரெண்டு தட்டி போட்டுக்கோங்க. அதையும் அந்த கீரையோடு சேர்த்து ஊற்றி இந்த மாதிரி மத்து இருந்ததுன்னா எடுத்து கடைஞ்சி விட்டுக்கோங்க. நல்லா எல்லாமே கீரை பருப்பு எல்லாம் மசிஞ்சு வந்துருச்சு. சுவையான பசலைக்கீரை கடையல் ரெடி. இது போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.